ஒளிரும் பூ இதழ் ஒன்பது.
எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுகமதி. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த அன்பார்ந்த நல்வாழ்த்துக்கள். வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று பல்லாண்டு வாழ்க. ஒளிரும் பூ பார்ட் எயிட் வரைக்கும் பார்த்துருக்கோம். இன்னைக்கு பார்ட் நைனில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். பார்ட் எயிட்டில் என்ன சொல்லியிருந்தேன்? செண்பா வந்து கதவை திறக்கிறா இல்லையா? யார் வந்திருக்கா, இந்த இவ்வளோ சீக்கிரம் காலங்காத்தால யார் வந்திருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக கதவை திறக்கிறா. கதவை திறந்து பார்த்தா ஒருத்தர் வந்திருக்காரு. வந்தவங்களை பார்த்துட்டு ஷென்பா பயங்கர சந்தோஷப்படுறா. யார் வந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு ஒரு யூகம் இருக்கும். சரி, யார் வந்திருக்காங்கிறத இந்த கதையில் பார்க்கலாம். வந்தவங்க நான் நம்ம அவங்க எதுக்காக வந்தாங்க அப்படிங்கிறத ஒரு ரீசனை சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிறாங்க. என்னெல்லாம் பேசிக்கிறாங்க, யார் வந்தாங்க, அவங்க வந்ததுக்கான காரணம் என்ன, எல்லாம் எல்லாத்தையும் இந்த பார்ட் நைனில் பார்க்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
கதவை திறந்த செண்பகத்திற்கு மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. வேறு யாராக இருக்க முடியும்? அவளின் அம்மாதான் வாசலில் நின்று கொண்டிருந்தாள். அம்மாவை கட்டி அணைத்து கொண்டாள் செண்பகம். இன்னும் ரெண்டு நாட்கள் ஆகும்னு சொன்னீங்க, இன்னைக்கே எப்படி வந்துட்டீங்க என்று சந்தோஷமாக கேட்டாள் செண்பகம். உன்னோட அப்பா இன்னைக்கு ஊருக்கு போறாருமா, அதனால தான் என்னை உடனே வர சொல்லிட்டார். அதுதான் என் செல்லக்குட்டியை பார்த்துக்க நான் உடனே வந்துட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அவளை கட்டி அணைத்து கொண்டாள் செண்பகத்தின் அம்மா. அந்த பூவிற்கு மானசீகமாக நன்றி தெரிவித்தாள் செண்பகம். செண்பகத்தின் அப்பா தூங்கிக் கொண்டிருந்தார். அம்மா, உங்ககிட்ட ஒன்று காட்டணும் என்று சொல்லிக்கொண்டே அவளை கொல்லைப்புறம் அழைத்து சென்றாள் செண்பகம். பூவை பார்த்த செண்பகத்திற்கு அம்மா மெய் மறந்து நின்று விட்டாள். அற்புதம், அதிசயம், என்னால் நம்பவே முடியவில்லை. எப்படி இந்த பூ ஒளி வீசுகிறது என்று சொல்லிக்கொண்டே செண்பகத்தை பார்த்தாள் அவள் அம்மா. செண்பகத்திற்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை. உங்களால் அந்த ஒளியை பார்க்க முடியுதாமா? உங்களுக்கு தெரியுதாமா அந்த வெளிச்சம் என்று ஆச்சரியம் பொங்க தன் அம்மாவிடம் கேட்டாள் செண்பகம். நல்லா தெரியுதுமா, என்னால் நம்பதான் முடியல, எவ்வளோ அழகா ஒளி வீசுது, ரொம்ப அழகா இருக்குமா என்று சொன்னாள் செண்பகத்தின் அம்மா. அம்மா என்று அழைத்து கொண்டே அவளை மகிழ்ச்சி பொங்க அணைத்து கொண்டாள் செண்பகம். ஆனா அம்மா, கமலாவோட அம்மாக்கு இந்த ஒளி தெரியலம்மா, நீங்க இதை பத்தி கமலாட்ட எதையும் பேசாதீங்க சரியா என்று சொன்னாள் செண்பகம். அம்மா, இந்த பூவோட அருமையை பத்தி நான் நிறைய சொல்லணும், நான் பள்ளி விட்டு வந்ததும் உங்ககிட்ட சொல்றேன் என்று சொல்லிக்கொண்டே அம்மாவை உள்ளே அழைத்துச் சென்றாள் செண்பகம்.
மீண்டும் மலரும்.